ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளிலே நினைத்தது இன்று எங்களுடைய தேசிய தலைவர் அவருடைய குடும்பம் அவரோடு நின்ற நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் அதை விட பதினாறாயிரம் போராளிகள் இன்று மண்ணுக்கு வித்தாகிப் போய் இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் இருத்தி வைக்கப்பட்டு பின் கைகள் பின்னால் கட்டப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட இந்த எலும்புகள் எடுக்கப்படுகின்ற இந்த காலத்திலும் அதே அரசியலை தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஒன்று ஆரம்பித்தது அந்த காலத்திலே இவர்களை நம்பி எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் எழுபத்தி ஏழாம் ஆண்டு எண்பது எண்பத்தி மூன்று ஒரு குழு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினார்கள் இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் மீது ஒரு அடாவடியான சிங்கள நாடு என்று சொல்லுகின்ற ஒரு அடாவடியான இனப்பிரச்சனை ஒன்றை உருவாக்கப்பட்டிருந்தது அது வரலாறு ஜிஜி பொன்னம்பலம் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதற்கு இருந்த கால பகுதி அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழரையும் தமிழ் இளைஞர்களையும் பிழையாக வழி நடத்தி இருந்தார்களா எங்களுடைய பாராளுமன்றத்திலே முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அதே நேரத்திலே பாராளுமன்றத்தினுடைய அமைச்சர்களாகவும் இந்த பாராளுமன்றத்தினுடைய நட்பேரை இந்த பாராளுமன்றத்திலே தாங்கி வந்திருந்த ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் முக்கியமாக கொண்டபுள் முகமட் ஹசான் சேகு இசடீன் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சாகிரா கொளிச்சிலே கல்வி கேட்டு ஸ்ரீலங்கா லோ கொலிச்சிலே ஒரு பாஸ் அவுட்டாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மிகவும் பிரபல்யமான ஒரு கவிஞர் அதே நேரத்தில் இரண்டாவதாக ஹோன்றபுல் காமினி குலவன்ஷ லொகுகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனப்ப நடந்த காலங்களில் கூட இவர்கள் எங்களுடைய தமிழர்களை பாதுகாத்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவருடைய குடும்பத்திற்கும் நான் இந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக கொண்டபொழுது கெட்டியராட்சி இந்திரதாச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு இந்த காலப்பகுதிகள் எழுபத்தேழு எழுபத்தெட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் எங்களுடைய தமிழ் இனம் மிக மோசமாக முக்கியமாக மலையக மக்கள் தங்களுடைய பிரஜா உரிமை தொடர்பாக போராடி கொண்டிருந்த ஒரு காலத்திலே இவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக எங்களுடைய தமிழ் இவர்கள் ஒரு உதவியையோ அல்லது இவர்களுடைய ஆதரவு எங்களுடைய வழிகள் அவர்களுக்கு விளங்கிக் என்ற அடிப்படையிலே அதையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக போன்றபோது ரணதுங்க பண்டார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அந்த தான் தமிழ் மக்கள் வடபகுதியில் இருந்து இடம்பெயர்ந்தார்கள் அந்த காலப்பகுதியிலே இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார் அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய உட்டாருக்கும் அவருடைய அவர்களை சார்ந்தவர்களுக்கு எங்களுடைய அந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு அதே நேரம் ஐந்தாவதாக கொண்டபிள் பெட்ரி தயாரத்ன இவர் ஒரு சொல்லப்போனால் போனால் இவர் ஒரு சார்ட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் அந்த அந்த காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நினைக்கிறேன் எண்பத்தொம்பது தொண்ணூறு காலங்களிலே ஒரு படித்த ஒரு மனிதராக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தை அலங்கரித்த அவருடைய இழப்பிற்கு அவருடைய குடும்பத்திற்கும் அதே நேரம் அவருடைய உட்டாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை இந்த சபையிலே தெரிவித்துக்கொள்ள கொள்ள விரும்புகிறேன் இதோடு முக்கியமாக நாங்கள் பார்க்கணும் இதிலே எங்களுடைய சகோதர இனமாகிய முஸ்லீம் இனத்தைச் சேர்ந்த ஹோண்டபுள் முகமத் ஹசான் இசதீன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு காலப்பகுதிகளிலே அவர் ஒரு மிகப்பெரிய முஸ்லீம் மக்களுடைய ஒரு பிரபல்யமான அரசியல்வாதியாக இந்த பாராளுமன்றத்திலே வைத்திருந்தார் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் தான் உங்களுக்கு தெரியும் தமிழ் மக்களுக்கும் தமிழருக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு பாரிய போர் ஒன்று நடந்து கொண்டிருந்தது இந்த இனப்பிரச்சனையை ஆரம்பித்தது இப்போ என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இங்கே இனப்பிரச்சனை என்று சொல்லுகின்ற போது எங்களுடைய நாட்டிலே மூன்று தேசிய இனங்கள் இருக்கின்றன ஒன்று சிங்கள பெரும்பான்மை இனம் இரண்டாவதாக தமிழினம் மூன்றாவதாக முஸ்லீம் இனம் இதிலே முஸ்லீம் சகோதரர்கள் கோவிக்கக்கூடாது மூன்றாவதாக சொல்லுகிறேன் என்று இரண்டாவதாக முஸ்லீம் இனம் மூன்றாவதாக தமிழ் இனம் ஏனென்றால் இந்த பாராளுமன்றத்திலே வந்த நாட்கள் இந்த ஒரு வருடம் கலந்திருக்கிறது நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து வந்த நாட்கள் ப்ளீஸ் முடியம்மா நாங்கள் இந்த ஒரு வருடமாக இந்த பாராளுமன்றத்துக்கு நான் வந்திருக்கிறேன் வந்த காலத்திலிருந்து இந்த பாராளுமன்றத்திலே முக்கியமாக விவாதிக்கப்படுகின்ற விடயங்கள் இந்த இனம் சம்பந்தமான பிரச்சனை எங்களுடைய நாட்டிலே இன பிரச்சனை என்றது வேறொன்று இருக்கிறது இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் இனம் சம்பந்தமாக அதாவது வந்து பெரும்பான்மை இனம் சிறுபான்மையினம் ஆகிய எங்களையும் முஸ்லீம் சகோதரர்களையும் இந்த பெரும்பான்மையினம் இதுவரை காலமும் எவ்வளவு மோசமாக நடத்தியிருக்கிறது என்பது தொடர்பான இந்த விவாதங்கள் தான் இந்த பாராளுமன்றத்திலே நடந்திருக்கிறது நான் சிறுவயது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தான் பிறந்தேன் எண்பத்தாறில் இருந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் எனக்கு சொந்த வீடு இல்லை நாங்கள் இடம்பெயர்ந்து தான் போயிருக்கிறோம் அதற்குரிய காரணம் இந்த இனப்பிரச்சனை இப்போது இருக்கின்ற ஒரு சில தமிழ் அதே நேரம் பெரும்பாலான முஸ்லீம் இளைஞர்கள் எங்களிட கேட்கிறது இந்த நாட்டிலே இனப்பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள் பாவம் அவர்களுக்கு வரலாறு தெரியாது ஆகவே சில வரலாறுகளை சொல்ல வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே முக்கியமாக எங்களுடைய கொண்டபொல் காமினி குளவஞ்சல் ஒகே அவர்களுடைய பாராளுமன்ற காலப்பகுதிகளிலையும் அதே மாதிரி கொண்டபொல் ஹேட்டியராச்சி இந்ததாஸ் அவர்களுடைய பாராளுமன்ற காலப்பகுதிகளிலையும் இந்த நாட்டிலே மாபெரும் இனப்பிரச்சனை ஒன்று உருவாக்கப்பட்டது நாங்கள் அப்போது பிறக்கவில்லை நாங்கள் சின்ன பிள்ளைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி

பிரிக்கவே இல்லாது என்றால் அது வழிகளை தரும் அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையாக இணந்த இனம் ஆனால் இந்த பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம் பேரினவாத மக்களை நான் குறிப்பிடவில்லை பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம் இந்த தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் பிரித்து வைப்பதிலே ஒரு பாரிய வெற்றி கண்டது அந்த வெற்றி தான் ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே எங்களுக்கு நடந்த பாரிய மொழி தொடர்பிலான அடக்குமுறை உங்களுக்கு நன்றாக தெரியும் தமிழ் பேசுகின்ற சமூகத்தின் மீது இந்த அடக்குமுறை வைக்கப்பட்ட போதும் தமிழ் பேசுகின்ற சமூகம் என்ற அடிப்படையிலே நாங்களாக தமிழர்களாக இருக்கலாம் முஸ்லீம் மக்களாக இருக்கலாம் நாங்கள் எப்போதுமே ஒன்றாக இருக்க வேண்டியவர்கள் நாங்கள் எங்களுடைய தாய்மொழி தமிழ் இங்கே நான் பார்த்துருக்கிறேன் பல முஸ்லீம் இளைஞர்கள் எங்கள் தமிழர்களை வேறொரு இனமாகவும் தாங்கள் வேறொருவர் மாதிரி பார்ப்பது தான் வரலாறு ஆனால் நீங்கள் எங்களுடைய கவிஞர் முகமது ஹசான் சேகு இஸ்லாமின் கவிதைகளை எடுத்து வா வாசித்து பாருங்கள் அவருடைய கவிதைகள் அரசியல் சார்பாக இவ்வளவு ஆழமானதாக இருந்திருக்கிறது எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தெட்டாம் ஆண்டு வரைக்கும் அவர் ஆறு புத்தகங்களை வெளியிட்டிருக்கார் அந்த புத்தகங்களை எடுத்து பாருங்கள் அந்த கவிதைகளில் எவ்வளவு ஆழமாக தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் அவர்கள் ஒரு ஒரு இனமாக நாங்கள் இருவரி தேசிய இனம் என்று சொன்னாலும் எவ்வளவு நகமும் சதையுமாக ஒன்றாக வாழ வேண்டிய சமூகமாக முன்னாள் முஸ்லீம் தலைவர்கள் முன்னைக்கு இருந்த முஸ்லீம் தலைவர்கள் எங்களுடைய இனத்தை எவ்வாறு ஒன்றாக வைத்திருக்கிறதுக்கு அவர்கள் முயன்றார்கள் ஆனால் கவலை என்னென்றால் காலப்போக்கிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கழு ஜூலை என்று சொல்லப்படும் எங்களுடைய தேசிய அரசியல்வாதிகள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழரை பிரிவுபடுத்துகின்ற தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் அரசியல்வாதிகள் இந்த ஜிஜி பொன்னம்பலம் என்று சொல்லப்படு எங்களுடைய அதற்கு இருந்த பகுதி அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழரையும் தமிழ் இளைஞர்களையும் பிள்ளையாக வழிநடத்தி இருந்தார்கள் அவர்களுடைய மேடை எங்களுக்கு தெரியும் உலக தமிழ் மாநாடு நடந்த காலங்களிலே அவர்களுடைய மேடை பேச்சுகளிலே தமிழர்கள் ஆயுதம் வேண்ட வேண்டும் இளைஞர்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் ஒரு இரத்த கொதிப்பான ஒரு கருத்துக்களை தமிழ் மக்களிடையே விதைக்க ஆரம்பித்தார் அவ அப்போது இந்த தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஒன்று ஆரம்பித்தது அந்த காலத்திலே இவர்களை நம்பி எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் எழுபத்தி ஏழாம் ஆண்டு எண்பது எண்பத்தி மூன்று ஒரு குழு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினார்கள் ஆயுதங்களை தாங்கிய தமிழ் குழுக்கள் ஆயுதங்களை தாங்கி இந்தியாவுக்கு போய் தாங்கள் படைகள் ஆயுத பயிற்சியில் எடுத்து வருகின்ற போது அதே தமிழ் அரசியல்வாதிகள் இதே தமிழரசுக் கட்சி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதே தமிழ் அரசியல்வாதிகள் சொன்னார்கள் நாங்கள் ஒரு பேச்சுக்காக பேச்சு மேடைப் பேச்சுகளிலே சொன்னால் உங்களை போய் ஆயுதம் ஈந்த சொல்லி நீங்கள் போய் ஆயுதம் ஈந்துவதா எங்களுடைய இளைஞர்களை பார்த்தபோது எங்களுடைய இளைஞர்கள் ஆயிரம் ஏந்திய இளைஞர்கள் அந்த காலத்தில் ஜோசித்தார்கள் இந்த அரசியல்வாதிகள் எங்களுடைய இனத்தினுடைய ஒரு மாபெரும் சாபக்கேடு என்று நினைத்தார்கள் அன்று நினைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளிலே நினைத்தது இன்று எங்களுடைய தேசிய தலைவர் அவருடைய குடும்பம் அவரோடு நின்ற நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் அதை விட பதினாறாயிரம் போராளிகள் இன்று மண்ணுக்கு வித்தாகிப்போய் இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் இருத்தி வைக்கப்பட்டு பின் கைகள் பின்னால் கட்டப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட இந்த எலும்புகள் எடுக்கப்படுகின்ற இந்த கால அதே அரசியலை தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தான் மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் அதே அரசியல் வாதிகளுக்கு வாக்கு போட்டு கொண்டிருக்கிறோம் அதே அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இதில் நான் இந்த அந்த நேரம் வந்த விழா உதயன் பத்திரிகை நினைக்கிறேன் அதை கட் பண்ணி இருக்கிறார்கள் அதிலே நான் இருக்கிற ப ஒரு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் அம்பாறை தீவு பகுதியிலும் அஞ்சூறு தமிழருக்கு மேல் வெட்டி படுகொலை என்று சொல்லி இந்த தலையங்கம் அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் நினைக்கிறேன் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வந்த இந்த பத்திரிகையில் அஞ்சூறு தமிழர்கள் கிழக்கு மாநிலத்தில் வெட்டு படுகொலை செய்யப்பட்டனர் இந்த எந்த அரசியல்வாதிகள் எந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய தங்களுடைய சுய லாபங்களுக்காக இந்த தமிழர்களுக்கு தமிழர்களை நோக்கி இதை ஆரம்பித்தார்களோ இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலும் இன்றைய நீங்கள் இன்றைய ஒரே எடுத்து பார்த்தீங்கன்னால் தெளிவாக தெரியும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரகு கபீம் அவர்கள் அவருடைய உரையிலேயே தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்றால் இந்த இனம் மொழி மதம் ඉන්ද ඒදවල ඉස්තාන්ඩි තරු මන්ත්‍රීතුමා විෂයට අදාලව කතා කරන්න ල කතාගන මන්දුරු තුමාගෙන කතා කරන්න ඒ මදුරුමාගේ කාලයේ තිබ නිහුස්ේප ්‍රීඩිින්ග ගනතා කර මන්තන ්‍රන්සේෂනක හරිී විල්ලනතුේයි. මන්තිතුමායි ඊට එහාගේ කරුණු කතාකර න්න මම ඇද කන්සාර්ඩ් කරම් බලන්ඩ සදා මෝකන කරන්නේ කන්සාඩය කරම් බලන්න මමඒ ඒ කාල අප හා අප නිියහස් පේපරේගේ මත් සිංහලි කියන්න එක අප නිියහස් පේපර එක අප නිහස්සකම කියවල ඒක වැරදි කිය කියවන්නටල් එකකොට පති මලාට ටන්ස්කේෂනක වැරදි ලවිල්ලඇති බලට කන්සාර්ඩෙක බලන් කන්සාර්් එක වැරදිල තියෙනවාන ම කියන එක බොරුන එකයින් කරම්. Thankැකවා. எத்தக்கூட அந்த காலத்திலே என்ன நடந்தது என்று சொன்னால் இன்றைக்கு ரவு கபீம் அவர்கள் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய விடுதலை புலிகள் வந்து தமிழ் வடகிளையும் கிழக்கிளையும் தமிழ் தேசிய இனம் ஒன்றுதான் இருக்கிறது என்று சொல்லி இந்த பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட இந்த எங்களுடைய ஹொன்ரல் முகமது ஹசான் ஷேக் இஸ் இசதீன் அவர்கள் ஆரம்ப காலத்திலே எவ்வாறு முஸ்லீம்களுக்கான ஒரு அரசியலை ஏற்படுத்தி இருந்தாரோ அந்த அரசியலிலிருந்து விலத் அந்த இருந்து இவர்கள் முற்றுமுழுதாக போய் இப்போது இனம் சம்பந்தமான ஒரு அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஐயோ அம்மணி ஒப்பதமீடிய டிரான்ஸ்லேஷனுக்கு ஹரியட் என்ன மகிதன் ஹரி இந்த இனம் தாண்டிய அரசியலை தாங்கி எங்களோட ஸ்ரீதரன் அவர்களை நோக்கி படுமோசமான ஒரு படு படு உங்களுக்கு நான் கதைக்கிறது படுமோசமான ஒரு அரசியலை இன்று இந்த பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறார் அதே நேரம் பாத்தீங்கன்னா மறுபடியும் விரும்பிய இந்த இதே இலங்கை தமிழரசு கட்சி வந்து என்ன செய்திருக்கின்றால் மறுபடியும் சிங்கள முஸ்லீம் மக்களை நோக்கடிக்கின்ற விதத்திலே ஒரு ஒரு மறைந்த நான்கு பாராளுமன்ற ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அவர்களுடைய ஞாபகங்கள் சம்பந்தமாக கதைக்க வேண்டிய இந்த நாளிலே மறுபடியும் இதே தமிழரசு கட்சி எழும்பி ஒரு முஸ்லீம் மக்களை கோவப்படுத்துகின்ற விதத்திலே இங்கே கதைத்திருக்கிறது இங்கே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக நான் இங்கே சொல்ல வருவது என்னென்றால் கடந்த கால முஸ்லீம் தலைமைகளாக இருக்கட்டும் அவர்கள் செய்த நல்ல செயல்களை இப்போது இருக்கின்ற முஸ்லீம் முஸ்லீம் தலைகள் முக்கியமாக ஹோன்ரபுல் முகமது ஹசான் சேகு அவர்கள் அவர்கள் காலத்திலே அவர்கள் வளர்த்த முஸ்லீம் மக்களுக்குரிய ஒரு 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 அரசியலை முற்றுமுழுதாக இவர்கள் மறந்து இப்போது இருக்கின்ற முஸ்லீம் அரசியல் தலைமைகள் தங்களுடைய இனம் என்ற ஒரு பிரச்சனை இன பிரச்சனையை மொழி பிரச்சனையை அவர்கள் இந்த காலத்திலே நடத்துகிறார்கள் இது எங்கண்ட கொண்டபுல் முகமது ஹசாம் சேக் யுசதீன் அவர்கள் அந்த காலத்திலே வளர்த்த முஸ்லீம் மக்களுக்கான ஒரு தூய அரசியலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போது இருக்கின்ற முஸ்லீம் தலைவர்களாக இருக்கலாம் இப்போது இருக்கின்ற தமிழ் தலைவர்களாக இருக்கலாம் யாருமே இனப்பிரச்சனை தொடர்பாக மதங்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்துவதான் செய்கிறார்கள் அதையும் தாண்டி நான் என்னோட விடயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்னென்றால் வடக்கு கிழக்கிலே நாங்கள் தமிழர் தாயகம் என்று சொல்லி இந்த இன்றைய நல்லாளிலே தமிழர் தாயகம் என்று சொல்லி நாங்கள் ஒரு கதையை விட்டு போயிருக்கிறார்கள் உண்மையாகவே நாங்கள் முஸ்லீம் மக்களை எங்களுடைய சொந்த மக்களாகத்தான் சொந்த சொந்த தான் நாங்கள் கருதுகிறோம் ஆகவே அப்படியான சந்தர்ப்பத்திலே இது வடக்கு கிழக்கிலே இப்போ இதுக்கு முதல் கதை உதுமாலைப்பை அவர்கள் கூட சொன்னார்கள் முஸ்லிம் மக்களுக்குரிய தனியான ஒரு அரசியல் மாகாணம் வேண்டுமானே என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தமிழனாக நான் எங்களுடைய முன்னால் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஹசாம் இஸ்லாம் அவர்களுடைய உண்மையான கொள்கையை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் பழைய முஸ்லீம் அரசியல்வாதிகள் போன்ற அரசியல்வாதிகள் ஒருபோதுமே இனவாதத்தை வளர்த்ததில்லை ஆனால் இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த இனவாதங்களை வளர்த்து இந்த இனவாதங்கள் மூலம் இனவாதத்தின் மேல் ஏறி நின்று ஒரு அரசியலை செய்யலாம் என்றுதான் இவர்கள் நினைக்க අදලන පර මට දනව මියපිිය කොයි බඩා අයික ත ටක් සිංහග මති ඇත්තර මමම උබදන ඉදහශන වසේ අසුවයි හැබැයි මෙතන අද අපි සෝ කතාවත් දෙන්න මන්දර හතර හර දෙවාම මම උබදන්නට කලින් උපදික්ච කටිය. එතකොට මම දැම් මේ එක බලවා ඉදහස් නමසය. හැත්තයට අසුවට කාලේ හොඳමල් කාමණි කේෂමන්ද ලොකුගේ මන්දිරතුමා ඒ පලිෙන්ද ඉන්දරතිනවා හොන්ට ල හැටිය රාච ඉද ඉන්දහස ඉදදින්න ඉදා මසය ඇැත ඇත හැත්ත ඇයට කාලේ. එතකොට මම මේක කල්පනා කලබරවා මෙතුමාලා ඇත්තරම ඒ කාලේ කරපු හොඳ ඒගොල්ලගේ පොල්ටික්ස් නිසා හබයි ඒගොල්ලොඩ බේරගණ්ඩ බැරිවුනා ඉදස් නමසේ අසුතුනේ කලිජූලගෙන තිබ ප්‍ර්ලික එක බේරගඩ බැරිවුනා හැයි මෙ තුමාලා ඒ කාේ මංගතන ඒකට විරුද්ධව කටවුතු කරලා ඇති. ඒත් මතු මාලාට දනසේ අසුතු හරි ඒ දස් නොසය අසුව වට අසු නමය හරි නැත්තන් දෙ දස් නමය හරි. අපේ රටේ ඇතුලේ තිබ් ලොක ජාතිි ක්‍රශ්නයක ේගු මදගත් වෙලා එක නවතන්ට බැරි වෙලා තිබ ඒත් ඒගොල්ලොගේ සගෝක ම ක මතක් කරනවා ඒගොල්ලෝ ඒකින් විුද්ධව පෙනීට ල ඉද්‍රතියෙනක ම විශ්වාස කරන්න. ඇතර මටමමට කියන්න කැති. අපි දමල විදිට මන්දැ ගොඩ කමාරයින්ග කතවත් දෙෙන්නේ මට චර සිංහල බෑ ඒවනට දෙමල විදිට මම විශ්වාස කරනවා. මේ රට ඇතුළේ අපි කවදත් ජාති බාධි බේදම කරන්න පොලල්ටික් එකක් නතේශබාලනය කරන හොඳනෑ කියෙන ම විශවාස කරනවා ඒකාලෙ ම දැකල තියෙනවා පරණ කතවත් දැල තියවා ඒකාලෙ හිටපු ම මදදිරතු මාලා කවදාවත් ඒවිදිට හැසරල්ලන්නේ. ඒ සමාරු. පොඩිගල් ඩස් ල විදිට හසරල් ඇති හැයිඒ එකකාලට මදිරතු මාලා පේශලි බැලවා හොන්ඩබල් පෙස්ටීට් ධාරත්න ඉස චාටට් එලෙක්ට්‍රිකල් ඉංජිනිය ඒ තරමට දක්ෂය මන්දි්‍රතු මාලා තම ඒකාලේ පාලිමෙන් ඉදරදෙන් හැබයි අද දැක්කුත් අපට සමාරලාට ලි් එක ට්නැක බඩ බැරුව කට්ටියය තම මේ පාලිමෙන්ඳද ඇවිල්ල මේ පාලිමෙන්ඳදුව අපි දකින්න ඒනිසා මම විශවාස කරනවා ආය ඉදිරියටත් අපේ ජනතාව மே வகி மந்திரித்துமாலாவ அப்ப பார்லிமெண்ட் வாழ்க்கையிலம் விசுவாச கரகன்னு எத்துமாலாகி ஞாதின்ட்டு எத்துமாலாகி சகோதரான்ட்டு எத்துமாலாகி ஆதரக்காரன பிரிசிட்ட மே தவசத்தை சுபயோக பெண்ணெல்லாம் கத்தாவை நடத்தின தேங்க்யூ சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்காக வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடுதான் சோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாஸ் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் இது உங்களுக்கு எதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு டவுட் இருக்கு நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்க செல்வாசி பிரதான சரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங் ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி